Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
நான் கடுமையா சொன்னா கோச்சிக்க மாட்டியே அப்படிங்கிறா பெரியவா. என்னடா இது, பெரியவா இவ்வளோ கோவமா ஒரு பக்தரை பார்த்து சொல்றாரா அப்படின்னு தானே யோசிக்கிறேன். பக்தர் ஒருத்தரோட தீராத வைத்த வலிக்கு பெரியவா சொன்ன பரிகாரம் இது. பெத்தவா பண்ண பாவம் பிள்ளைகளை சேரும்னுவா. அது எவ்வளோ உண்மை அப்படிங்கிறத பெரியவா நமக்கு சொல்லி காமிச்சிருக்கா. சித்திரகுப்தன் கூட தான் கணக்கு நோட்டில் எழுதுறதுக்கு விட்டு போன சமாச்சாரங்களை பெரியவா தெரிஞ்சு வச்சுருப்பா. அந்த அளவுக்கு நம்மளை பற்றி எல்லாமே பெரியவாளுக்கு தெரியும். திருவாரூரை சேர்ந்த பக்தர் ஒருத்தர், அவருக்கு தாங்க முடியாத வைத்த வலி. அவர் அதுக்காக எடுத்துட்ட மருந்து கொஞ்ச நஞ்சம் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை. எல்லா ஊரும் போனாரு, எல்லா பெரிய பெரிய மருத்துவரெல்லாம் பார்த்தாரு, எங்கெங்கேருந்தோல்லாம் மருந்து வாங்கி சாப்பிட்டார். ஆனா ஒன்றும் கேட்கல. கடைசியா மருத்துவருக்கெல்லாம் பெரிய மருத்துவர் பெரியவா கிட்ட வந்துட்டார். வந்து முறையிடுறார். முன்னோர்கள் செய்த பாவமோ இல்லை நானே செஞ்ச பாவமோ வியாதி ரூபமா வந்து துடிக்க வைக்கிறது அப்படின்னு ரொம்ப கவலையா சொன்னார். அப்போ பெரியவா சொல்றா, நான் கடுமையா சொன்னா கோச்சிக்க மாட்டியே அப்படிங்கிறா. பக்தருக்கு அழுகியே வந்தெடுத்து அழுதுட்டார். சோழவள நாடு சோறுடைத்து அப்படின்பா. சோழ தேசத்துல யாராத்துக்கு போனாலும் சாப்பாடு போடுவா. உன் முன்னோர்கள்ல பிதாமகரோ அவருக்கு முன்னாடி இருந்தவரோ ஒருவருக்கும் சாப்பாடு போட மாட்டா. கல்யாணங்கள்ல வேலை இல்லாத கொஞ்சம் நாதி இல்லாத இந்த ஏழைகள் அவெல்லாம் சாப்பிட வந்தா அவளை விரட்டி அடிச்சிருவா. இந்த மாதிரி சில பாவங்கள் பின்னாடி வர சந்ததியை தாக்கிறது. காரணம் தெரியாம பேரன் கொள்ளு பேரன்னு கஷ்டப்படுறா அப்படின்னு பெரியவா. குருவாயூர் போன்ற ஸ்தலங்கள்ல தினமும் ஏராளமான பக்தர்களுக்கு சாப்பாடு போடுறா. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணப்பட்ட ஏதாவது ஒரு கோவில்ல ஒரு நாள் சாப்பாடு போடு அப்படிங்கிறா பெரியவா. உங்க ஊர்ல தியாகராஜ சுவாமி கோயில்ல முகுந்தார்ச்சனை ரொம்ப விசேஷமா பண்ணுவா. 4 மூட்டை அரிசி வாங்கி சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் பண்ணி நைவேத்தியம் செஞ்சு ஏழைகளுக்கு அன்னதானமா கொடுத்துரு அப்படிங்கிறா பெரியவா.
அன்பரும் பெரியவா சொன்னபடியே செஞ்சார். மருந்து எதுவுமே இல்லை, வயிற்று வலி தன்னால் மறைஞ்சு போயிடுத்து. அதுக்கப்புறம் திருவாரூர்காரர் ஏராளமான மளிகை சாமான், காய்கறி, பழம், அரிசி அப்படின்னு மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து பிக்ஷாவந்தனம் செஞ்சு தன்னோட நன்றியை தெரிவிக்கிறதுக்காக வரார் பெரியவா கிட்ட. பெரியவாளால தான் இவ்வளவு கராரா பேசி பரிகாரங்களை கூட சொல்ல முடியும். சித்திரகுப்தன் தன் கணக்கு நோட்டில் எழுதி விட்டு போன சமாச்சாரம் கூட பெரியவாளுக்கு தெரிஞ்சிரும். அதாவது நம்ம பண்ற பாவம் புண்ணியம் நல்லது கெட்டது நம்ம மனசுல என்ன நினைக்கிறோன்றத கூட பெரியவா கண்டுபிடிச்சிருவா. அதனால மனசாலையும் யாருக்கும் கெடுதல் பண்ணாம நாம பண்ற அனைத்து காரியங்களும் நம்மளோட போகிறது இல்லை, நம்ம சந்ததிகளுக்கும் வருது. அதனாலயாவது நாமெல்லாம் ஒழுங்கா கிரமமா எல்லாத்தையும் பண்ணணும் அப்படின்றத இதன் மூலமா எல்லாருக்கும் சொல்லியிருக்கா பெரியவா. ஸ்ரீ மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.